அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் திமுகவிற்கு தாவ தயாராகிவிட்டதாக ஒரு தகவலானது கசிய துவங்கி இருக்கிறது. அப்படி யாருப்பா திமுகவுக்கு தாவ போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வேற யாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தான். ஏன்னா அவர் பொதுவெளியிலே பேச ஆரம்பிச்சிட்டார் இல்லைங்க. கடந்த காலத்தில் அவர் என்ன பேசியிருக்கிறாரு? இனி எந்த காலத்திலையும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு தானே பேசியிருக்கிறாப்புல. அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நான் வந்து பாஜகவோட ஒரு நல்ல உறவை, சுமூகமான ஒரு உறவை நான் வந்து மேம்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். அது 2026 சட்டமன்ற தேர்தலப்ப கூட்டணியாகவும் வந்து முடியும் என்பது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை பாஜக அதிமுக கூட்டணி வந்து உறுதி அப்படின்றத எந்த இடத்துலையும் பதிவு பண்ணலை. யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர மற்ற முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதி அப்படின்றத அங்கங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியில தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் சொல்லணும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சட்டப்பேரவைக்கு வரும் பொழுது பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட பேசிட்டு வர்றாரு. என்ன பேசிட்டு வர்றாரு? கூட்டணி பற்றி பேசிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு வர்றாரு. வரும்பொழுதே சொல்றாரு, எங்க நாங்கள் பாஜக நீங்கள் நம்ம எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கிட்டோம் அப்படின்றது போல பேசிட்டு வர்றாரு. செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதுக்கும் அந்த இடத்துல அந்த பதிலை சொன்னதாகவும் சொல்லப்பட்டது. மறுபக்கம் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பூரா பாஜகவுடனான அந்த கூட்டணி வேண்டும் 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 என்று தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. வேணா அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தா ஜெயக்குமார் அவர்கள் தான் வேணா வேணான்னு சொன்னார். அதிலே ஒரு படிக்கு மேலேயே போய் என்ன சொன்னார்? ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் பட்சத்தில் நான் கட்சியிலிருந்து விலகிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, கட்சியிலிருந்து விலகிட்டு ஜெயக்குமார் அவர்கள் என்ன செய்வார்? வேற கட்சிக்கு போவார். வேற எந்த கட்சிக்கு போவார்? திமுகவுக்கு போவார். அதுதானே பல நாள் திட்டமே. ஜெயக்குமார் அவர்களுடைய பல நாள் திட்டமே என்னங்க, எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலிருந்து தப்பிச்சு போயிடணும். ஏன்னா கட்சியை கபலீகரம் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு ஊதுகுழலாக இருந்தது ஜெயக்குமார் அவர்கள். ஏன்னா அவருக்கு ராஜ்யசபா சீட்டு தரலன்ற ஒரே காரணத்துக்காக கட்சியை பிளவுபடுத்தி இன்னைக்கு இந்த அளவுக்கு அந்தல சிந்தலை பண்ணது யாரு? ஜெயக்குமார் அவர்கள் தானே. அதனால் அவர் வந்து திரும்ப வந்து வேற எங்கேயும் போக முடியாது, நம்ம திமுகவிலே போய் சரண்டர் ஆயிடலாம், அப்போ தான் வந்து மீண்டும் ராயபுரத்தில் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும்னு சொல்லிட்டு அவர் திட்டம் போட்டிருக்கிறாரு. மறுபக்கம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா அவர்கள் ஒரு தகவல் சொல்லியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணியை வந்து அவர் விரும்பாதது போல, அது வேண்டாம் என்பது போல அவர் வந்து அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஒரு தலைவர் என்பவர் அனைவரையும் அனுசரித்து அனைவரையும் அழைத்து பேசி கட்சியுடைய நலனுக்காக நம்ம என்ன முடிவுகள் வந்து எடுக்க போகிறோம், என்ன விட்டுத்தர போகிறோம், என்ன பெற போகிறோம் அப்படின்றத எடுத்துரைத்து அவர்களை ஆற்று சுவாசப்படுத்தி அவர்களுடைய சம்மதத்தோட ஒரு கூட்டணியை பற்றி பேசி வர வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? அவர் டெல்லிக்கு போனதே யாருக்குமே தெரியாதுங்க. அவர் டெல்லிக்கு போனதே யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவசர அவசரமாக போகிறாப்புல. அது சொல்கிறது என்ன சொல்ற, நான் போய் அங்கே கட்சி அலுவலகத்தை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே இரவோடு இரவாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு அது கூட்டணியை பற்றிய பேச்சுவார்த்தையை எதற்காக போய் அந்த சந்திப்பு நடந்தது எதுவுமே தெளிவுபடுத்தலை.
உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனைக்காக, தமிழகத்துடைய உரிமைக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே போகிறாரு அப்படின்னா அது செய்தியாளர்களை சந்திச்சே பேசிட்டு போயிருக்கலாமே. ஏங்க இந்த காரணத்துக்காண்டி வந்திருக்காங்க, எங்கள் மாநிலத்திற்கு இந்த உரிமை வேணும், எங்கள் மாநிலத்தில் இது போன்ற தவறெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அதை உள்துறை அமைச்சர் அவர்கள்ட்ட தெரிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாலே உங்களை யாரும் எதுவும் சொல்ல போகிறது இல்லையே. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னமோ திருட்டுத்தனமாக திருட்டு பூனை வந்து பால் குடிக்க போகும் பார்த்தீங்களா, அதுபோல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிருப்பது பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது, அப்படி தான் சொல்லணும். மறுபக்கம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அதிருப்தியிலையும் கோபத்திலையும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தும் பொழுது, ஒரு மாநாடு நடத்தும் பொழுது, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது தென் மாவட்டத்தை ஞாபகம் வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போகும்பொழுது அவருடைய சகாக்களை மட்டும், அவருக்கு தேவையானவர்களை மட்டும், அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரை மட்டும் தன் உடன் வந்து அழைத்து செல்றாரு, நம்மளை பற்றி யோசிக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் வேதனையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலையும் குறிப்பாக ஆர்பி உதயகுமார் அவர்களை பற்றி பேசணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வலதுகரம் இடதுகரம்ன்றது போல தான். ஏன்னா அவருக்கு வாய்ஸ் கொடுக்கக்கூடியதே ஆர்பி உதயகுமார் அவர்கள் தான். ஏதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசணும்னு நினைச்சாரு, இல்லை யாரையாவது விமர்சிக்கணும்னு நினைச்சாராக்கா முதல்ல வந்து நான் தான் விமர்சிப்பேன், நான் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய விசுவாசி, நான் தான் அவருடைய நம்பிக்கைக்குரியவன் சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் பேசி கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட ஆர்பி உதயகுமாரையும் புறக்கணித்து விட்டு அவரை தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டு அவரை தூரத்தில் தள்ளி வச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால தான் ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணுறாரு, என்னையை விட்டுட்டு நீங்கள் டெல்லிக்கு போனீங்கல்ல, நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணீங்களோ அதை விட ஒரு படி மேலே இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிடுறாரு. சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய மறு உருவம் அமித்ஷா அவர்கள்னு சொல்லிட்டு. இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்குறாங்க, ஏங்க அது போல் ஆர்பி உதயகுமார் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு. என்ன வீடியோ வெளியிட்டிருக்காருன்னு சொல்லி தெரிலங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிடுறாரு. அப்போ ஒரு தலைமையினுடைய கட்டுப்பாட்டில் இவங்க இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் அதிமுக இல்லை என்பது நிரூபணமாகியிருக்கிறது. அவங்க அவங்களுக்கு என்னென்ன தோணுகிறதோ அதை செய்கிறாங்க, அவங்க அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை பண்ணிக்கிறாங்க. அப்போ இது வந்து கட்சியா? ஒரு தலைமையின் கீழ் இயங்கக்கூடியது தான் ஒரு கட்சியாக இருக்கும், அதுதான் வெற்றியை தேடித்தரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் அது சரியாக இயங்கி கொண்டிருக்கிறதா? எங்க எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை யாருமே விரும்பலைங்க. அது எடப்பாடி பழனிசாமி உடன் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் விரும்பலை. அதை தான் தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டு வர்றோம். இன்றைக்கி வந்து நீங்கள் கேபி முனுசாமியை கூட கூட்டு போகிறீங்க, அவரோட முகத்தை பார்த்தாலே தெரியும் அங்கே என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. டெல்லியில் போய் நீங்கள் என்ன பேசியிருப்பீங்க, அமித்ஷா அவர்கள்ட்ட வந்து நீங்கள் கோரிக்கை வச்சிங்களா, டிமாண்ட் வச்சிங்களான்னு சொல்லிட்டு அரண்டு போய் இருக்காப்புல, பேய் அடித்த மாதிரி இருக்கிறாப்புல. அப்போ வெளியில் வந்து ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி இந்த பிரச்சனைலாம் இது போல் வரும். ஆகையினால தான் நம்ம பாஜகவுடன் ஒரு சுமூகமான ஒரு நிலையை கையாள வேண்டும், ஒரு கூட்டணியை வச்சுக்கிறணும். அவங்களால தமிழ்நாட்டிற்கு என்ன ஆதாயம் இருக்கிறது, அவங்க மூலியமாக என்னென்ன திட்டங்களை இங்கே கொண்டு வரலாம், எப்படி நிதியை அவங்ககிட்ட இருந்து பெற்று தமிழகத்தை மேலும் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாற்றலாம்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க.
பாஜக உள்ளடக்கி நம்ம ஒரு கூட்டணி அமைப்போம், பாஜகவை தவிர்த்து விட வேண்டாம், மத்தியில் அவங்க தான் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறாங்க, அடுத்து 10 ஆண்டுகளுக்கு அவங்களுடைய ஆட்சி தான் இருக்க போகிறது, அதன் மூலியமாக நம்மளுடைய மாநிலத்துக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொன்னாங்க. யாருமே கேட்கல. இன்றைக்கி நீங்கள் எங்கே போய் நிற்கிறீங்க? இன்றைக்கி அதே அமித்ஷா அவர்கிட்ட தானே போய் நிற்கிறீங்க. இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவருடைய பேச்சை நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 10லிருந்து 15 நாடாளுமன்ற தொகுதிகள் உறுதியாக வெற்றி பெற்றிருக்கலாம். அனைவரும் ஒன்றாக பாடுபட்டிருந்தமே ஆனால் 30 நாடாளுமன்ற தொகுதி வரை வெற்றி பெற்றிருக்கலாம். அதைத்தானங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னார். இன்றைக்கி அவருடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம நீங்கள் இருந்ததனுடைய விளைவு என்ன? நாடாளுமன்ற தேர்தலில் சைபர் ஆயிட்டீங்க. 7 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் போயிட்டீங்க. உங்களுடைய தலைமையே கேள்விக்குறியாகிவிட்டது, கேலி கூத்தாகிவிட்டது. உங்களை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆளும் கட்சியினர் மதிப்பதில்லை. ஒரு பிரசாத் உங்களை வந்து எதிர்க்கட்சி தலைவராக மதிக்கிறாங்களா? நீங்களா தான் வாண்டடாக வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்தி நான் எதிர்க்கட்சி தலைவர், நானும் பாருங்க இந்த மாதிரி குறை சொல்கிறேன், சட்டப்பேரவையில் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து நான் குரல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்களாக தான் பேசி உங்களை எதிர்க்கட்சி தலைவராக நீங்கள் தான் ஒரு பிம்பத்தை உருவாக்கிறீங்களே ஒழிய தமிழக மக்கள் உங்களை எதிர்க்கட்சி தலைவராக பார்க்கல. அப்போ அதற்கு என்ன செய்யணும்? நம்ம வலிமையாக இருக்கணும். நம்ம வலிமையாக இருந்தால் தான் ஆளும் கட்சிக்கு ஒரு பயம் இருக்கும். நம்ம வலிமையாக இருந்தால் தான் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கையை ஆளும் கட்சி நிறைவேற்றும். நம்ம வலிமையாக இருந்தால் தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை பரிசீலனை பண்ணும் ஆளும் கட்சி. இது எதற்குமே நான் வந்து வழிவிட மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் தான் தலைமை அப்படின்னா அதிமுக அழிவு தான் சந்திக்கும். தூத்துக்குடி விமான நிலையத்தில் வந்து பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவில் இருப்பதற்கே தகுதியற்றவர்னு சொல்லிட்டு இதுவரை பொறுத்து பொறுத்து பார்த்த, இதுவரை அமைதி காத்த, இதுவரை ஒற்றுமை வேண்டும் அதற்காக விட்டு கொடுத்து போவோம் என்றிருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை சுரண்டி பார்த்தாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவராக வந்து பொதுச்செயலர் பதவியை ராஜினாமா செய்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இறங்கி ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், தொண்டர்கள் தயாராக இருக்கிறாங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக நின்று இதுவரை சாதித்தது எதுவும் கிடையாது. இனிமேலும் நான் தான் தலைமை என்று நின்றால் எதுவும் சாதிக்கப் போவது கிடையாது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. உறுதியாக சொல்கிறோம், ஒன்றுபட்டால், நாம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தி விடலாம். ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில் அதிமுக இயங்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியை நம்ம இங்கே கட்டமைத்து விடுவோம். அந்த கூட்டணி 2026 ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிவிடும். இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அமைத்திடுவார். வரக்கூடிய காலம் நமக்கான காலம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.